அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறதுங்க கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டத்தில் அலகு 8ல் தமிழக வரலாறு அப்படிங்கிற தலைப்பின் கீழே நிறைய உட்தலைப்புகள் கொடுத்துருக்காங்கங்க. அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா மா ராசமாணிக்கனாருடைய பல்லவர் வரலாறு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பல்லவர் வரலாறு நூலில் இருந்து, அவர் எழுதிய நூலில் இருந்து ஒரு தலைப்பு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. டாக்டர் மா ராசமாணிக்கனார் எழுதிய பல்லவர் வரலாறு நம்ம பாடத்திட்டத்தில் இருக்குது, அலகு 8ல் இருக்குங்க. அதிலிருந்து நம்ம ஒரு மன்னனை பற்றி பார்க்கலாங்க. மகேந்திரவர்மன், கிபி 615லேருந்து 630. மகேந்திரவர்மன் யாருடைய மகன் அப்படின்னா சிம்ம விஷ்ணுவினுடைய மகன்ங்க. கிட்டத்தட்ட கிபி 7ஆம் நூற்றாண்டினுடைய ஆரம்பத்தில் இந்த மன்னன் அரியணை ஏறுறாங்க. இவனுடைய மிகச்சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னாங்க, இந்த மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்தின் போது தான் ஆரம்ப காலகட்டத்தில் சமணம் ஒரு நல்ல நிலையில் இருந்ததுங்க. பிறகு சைவம் வந்தது, சைவம் உயர்நிலைக்கு வந்தது. இந்த மன்னனே தன்னுடைய சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறினான். நம்ம அப்பர் வரலாறு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ என்ன செய்தான் அப்படின்னா, பாறைகளை குடைஞ்சு கோவில்களாக மாற்றிய ஒரு சிறப்புக்குரிய மன்னனும் மகேந்திரவர்மன் தாங்க. இவனுடைய காலத்தில் தான் பல்லவருக்கும் சாளுக்கியருக்குமான இடையேவான போர் நிலை அப்படிங்கிறது ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருந்ததுங்க. அதை சொல்லலாம். இவனுடைய காலகட்டத்தில், இவனுடைய ஆட்சியில் சிற்பக்கலை, ஓவியம், இசை, நாடகம் இந்த கலைகள் எல்லாம் நல்லதொரு வளர்ச்சி விட்டுறது மகேந்திரவர்மனுடைய காலகட்டங்க. சரிங்க. இவனுடைய பகைவன் சொல்லும் பொழுது இரண்டாம் புலிகேசி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவன் ஒரு சாளுக்கிய மன்னனுங்க. சாளுக்கிய மன்னன். இவன் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் புலிகேசி கதம்பர், கங்கர், ஆளுபர், மயூரர் இந்த மாதிரியான சிற்றரசர்கள் எல்லாம் அடக்கி ஆண்டு ஒரு பெரிய பேரரசை நிலைநாட்ட செய்தவன் இந்த இரண்டாம் புலிகேசி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இந்த புலிகேசியினுடைய படையெடுப்பு பற்றி புலிகேசியினுடைய கல்வெட்டு ஒரு மாதிரி சொல்லுது, நம்மளுடைய கல்வெட்டு ஒரு மாதிரி சொல்லுதுங்க. இப்போ புலிகேசிக்கும் நம்ம பல்லவர்களுக்கும் நடந்த இந்த படையெடுப்பை பற்றி புலிகேசியினுடைய கல்வெட்டு ஐஹோலோ கல்வெட்டு அப்படிங்கிற அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னாங்க, புலிகேசியினுடைய படைகள் அப்படியே பிரம்மாண்டமாக இருந்ததை சொல்லுதுங்க. பிரம்மாண்டமாக இருந்தது. அவனுடைய படைகள் வரும்பொழுது அதை எதிர்க்க துணிவில்லாமல் இந்த பல்லவ வேந்தன் என்ன பண்ணானா, ஓடி ஒளிந்து கொண்டான் அப்படிங்கிறத சொல்லுதுங்க. புலிகேசியினுடைய பெரும் படையை கண்டு காஞ்சி மன்னன் காஞ்சிபுர கோட்டைக்குள்ளே புகுந்து கொண்டான் அப்படின்ட்டு ஐஹோலோ கல்வெட்டு சொல்லுதுங்க. ஆனால் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனோடு வெளியிட்ட அந்த காசுக்குடி பட்டயம் என்ன சொல்லுதுன்னா, மகேந்திரவர்மன் தன்னுடைய பகைவர்களை புள்ளலூரில் அழித்தான் அப்படின்னு சொல்லுது. ஸோ புலிகேசனுடைய கல்வெட்டு அவங்க வெற்றி பெற்றார்கள், இவன் ஓடி ஒளிந்து கொண்டான்னு சொல்லுது. ஆனால் நந்திவர்ம இரண்டாம் நந்திவர்ம பல்லவனுடைய காசக்குடி பட்டயம் என்ன சொல்லுதுன்னா, மகேந்திரவர்மன் தன்னுடைய பகைவரை புள்ளலூரில் அழித்தான் அப்படின்னு சொல்லுதுங்க. ஸோ புலிகேசியினுடைய பட்டயத்தில் பல்லவரசன் ஒளிந்து கொண்டான் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது தான். ஆனால் அவன் தோற்றானோ அல்லது காஞ்சியை வந்து சாளுக்கியர்கள் கைப்பற்றினார்கள் அப்படிங்கிற எந்த விதமான குறிப்பும் அதில் குறிக்கப்படவில்லை அப்படிங்கிறாங்க. இது ஒரு விஷயங்க. சரி, அதாவது காவிரி வரை சென்ற சாளுக்கியன் திரும்பி காஞ்சிபுரம் வழியே வரும் பொழுதுதான் இந்த புள்ளலூருங்கிற இடத்துல மகேந்திரன் அவனை தாக்கினான், தாக்கி இருக்கக்கூடும். போர் நடந்த புள்ளலூர் அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர். சரிங்க, இது புலிகேசிக்கும் அந்த பல்லவ மன்னர்களுக்கும் நடந்த போர் பற்றி இரண்டு போர் சான்றாதாரங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறதுங்க. இது மட்டும் இல்லாமல் பல்லவர்களுக்கும் கங்கர்களுக்கும் நடந்த போர் குறித்து இதில் சொல்கிறாங்க. கங்க அரசன் துர்விநீதன் அவனுடைய கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அவுணந்தரி, ஆலத்தூர், புள்ளலூர், பெருநகரம் இதில் நடந்த போர்களிலெல்லாம் இவங்க வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லுதுங்க. இது பல்லவர் கங்க போர் பற்றி இருக்கக்கூடிய செய்திங்க. சரி, இந்த மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்தின் போது சமய நிலை எப்படி இருந்தது அப்படிங்கும் பொழுதுங்க, மகேந்திரவர்மன் முதல்ல சமணனாக தான் இருந்தான், பிறகுதான் சைவனா மாறினான்னு பெரிய புராணம் நமக்கு சொல். பெரிய புராணம் மட்டுமல்ல, இதே செய்தியை திருச்சியில மலைக்கோவில் கல்வெட்டும் இதை தான் சொல்லுதுங்க. லிங்கத்தை வழிபடும் குணபரன் என்னும் பெயர் கொண்ட அரசன் இந்த லிங்கத்தினால் புறச்சமயத்திலிருந்து திரும்பிய ஞானம் உலகத்தில் நீண்ட நாள் நிலைத்து நிற்பதாகன்னு அந்த கல்வெட்டு சொல்லுதுங்க. இவன் பார்த்தீங்கன்னா இந்த மன்னன் வல்லம், தளவானூர், சீயமங்கலம், பல்லாவரம், திருச்சிராப்பள்ளி இந்த இடங்களெல்லாம் சிவன் கோவில்களையும் மகேந்திரவாடி இடத்துல பெருமாள் கோயிலையும் கட்டியிருக்காரு இந்த மகேந்திரவர்மன். சமணனாக இருந்து இதெல்லாமே இவன் சமணனாக இருந்து செஞ்சிருக்க முடியுமா? இல்லை. அப்போ இந்த சமணத்தை விட்டு சைவனாக மாறும் பொழுது இதெல்லாம் செய்திருக்கலாம் அப்படின்ட்டு இந்த மன்னன் தான் சமணர்களுடைய சொல்லை கேட்டு அப்பருக்கு நிறைய கொடுமைகள் இழைத்தான். இறுதியில் என்னன்னா சைவனாக மாறிட்டான். திருப்பாதிரி புலியூரில், கடலூரில் இருக்கீங்களா, திருப்பாதிரி புலியூரில் இருந்த சமண பள்ளிகளையும் பாழிகளையும் இடிச்சிட்டு அந்த கற்களையெல்லாம் கொண்டு வந்து தான் திருவதிகை பண்ருட்டிங்க, திருவதிகையில் ஒரு சிவன் கோயிலை கட்டி அதுக்கு தன்னுடைய பெயரால் குணபர ஈச்சரம் அப்படின்னு பெயர் வழங்கினான் அப்படிங்கிறான். அப்படின்னா மகேந்திரன் காலத்தில் தொண்டை நாட்டு சைவ நிலை எப்படி இருந்திருக்குதுங்க? ரொம்ப உச்சத்தில் நல்ல முறையில் இருந்திருக்குங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவன் காலத்து இருந்த அரசர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க, பல்லவர்களுக்கு பகைவர்கள்னு சொல்லும் பொழுது சாளுக்கியர்.
அந்த மேலை சாளுக்கியர்கள் கிருஷ்ணையாறு வரை அவங்க ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. சாளுக்கியருடைய படையெடுப்பால் கதம்பர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, தங்களுடைய நாட்டை இழந்துட்டு சிற்றரசர்களாக இருந்தாங்க. இவங்க மைசூர் பகுதியை இந்த கங்கர் அப்படின்னு, அதாவது இந்த மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்த அரசர்கள் எல்லாம் இங்கே சொல்கிறாங்க. மேலை சாளுக்கியர், கதம்பர், கங்கர், கீழே சாளுக்கியர். கிருஷ்ணையாற்றுக்கு இடையில வடக்கே கோதாவரிக்கும் கிருஷ்ணையாற்றுக்கு இடையில இருந்தவங்க கீழே சாளுக்கியர் இவங்களாம். அப்புறம் தெற்கே பாண்டியர்கள். அடுத்து பாண்டிய நாட்டிற்கும் பல்லவ நாட்டிற்கும் இடையே யார் இருந்தாங்க? சோழர், களப்பிரர், இந்த சிற்றரசர்களாக இருந்தாங்க. இதெல்லாம் இவங்க காலத்து அரசர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி, இந்த மகேந்திரன் அமைத்த கோவில்கள் பற்றி நம்ம பார்க்கலாங்கும் பொழுது பல்லாவரம், சீயமங்கலம், திருவள்ளம், திருக்கழுக்குன்றம், மண்டபப்பட்டு, மாமண்டூர், தலவானூர், சிங்கவரம், மகேந்திரவாடி, திருச்சிராப்பள்ளி, அடுத்து நம்ம புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் சித்தனவாசல், இந்த இடங்களில் இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் வெட்டி குடைந்து கோவில்கள் அமைச்சிருக்கான் மகேந்திரவர்மன். அதுலேயும் குறிப்பிட்டு மாமண்டூர், மகேந்திரவாடி, சிங்கவரம், நாமக்கல் இந்த இடங்கள்லாம் குடையப்பட்டவையெல்லாம் பெருமாள் கோவில்களாக இருக்குதுங்க. சீயமங்கலம், பல்லாவரம், வல்லம், தளவானூர், திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி இடங்கள்லாம் சிவன் கோவில்கள் குடையப்பட்டிருக்குதுங்க. மண்டபப்பட்டில் பார்த்தோன்னா மும்மூர்த்தி கோவில்களும் இருக்குது. சித்தன்ன வாசலில் சமணர் கோவில்கள் குடையப்பட்டிருக்கு. இதெல்லாம் மகேந்திரன் அமைத்த கோவில்கள்ங்க. இவனுடைய கோவிலுடைய அமைப்பு பார்க்கும் பொழுது இது மகேந்திரவர்மன் கட்டிய கோவில்கள் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு எளிதில் சொல்லிட முடியுங்கிறாரு ராசமாணிக்கனார். சரி, அது எப்படி அப்படின்னா, இந்த கோவில்கள் எல்லாம் எங்கே இருக்குன்னா மலை சரிவுகளில் குடைந்து அமைக்கப்பட்டதாக இருக்குதுங்க. மலை உச்சியிலும் இல்லை, அடியிலும் இரா, இடையிற்றான் இருக்கும் இத்தகைய இடத்தில் ஒரு கோவிலை குடையும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கோயிலை குடையும் பொழுது அங்கு தூண்கள், சுவர்கள், மூர்த்தங்களை செய்வதற்காக இடம் விட்டு மிகுந்த இடமே குடையப்பட்டிருக்கும். ஸோ இந்த அவனுடைய அமைப்பு இப்படி தான் இருக்குது. ஒரு தூணின் முழு உயரம் 7 முழம், மேற்சதுரம் கீழ்ச்சதுரம் 2 2 முழம் உயரம், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால இவனுடைய கோவில்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த கோவில்களை பார்த்த உடனே இது மகேந்திரன் கட்டிய கோவில்கள் தான் நம்ம அடையாளம் காண முடியும் அப்படின்னு சொல்கிறாருங்க. பல்லாவரம் குகை கோவில், பல்லாவரம் சென்னைக்கு அடுத்து இருக்குங்க. அந்த பல்லாவரம் குகை கோவில் பார்த்தோம் அப்படின்னாங்க, இதுக்கு இந்த பல்லாவரம் ஜங்ஷன், அதாவது அந்த ரயில் நிலைய சந்திப்பு பக்கத்தில் பல குன்றுகள் லாடம் போன்ற அமைப்பில் இருக்குது. நிறைய சிற்றூர்கள் இருக்குது. அதில் பெரிய அந்த நிறைய இருக்கக்கூடிய சிற்றூரில் பெரிய ஊராக இருக்கிறது ஜமீன் பல்லாவரம் அப்படிங்கிறதுங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய குன்று மகேந்திரவர்மன் அமைத்த குகைக்கோவில். அங்கே இருக்கிற இப்போ இஸ்லாமியர்கள் தொழுகை இடமாக அமைந்துள்ள அந்த மண்டபம் தான் மகேந்திரவர்மன் அமைத்த குகை கோவில்னு சொல்கிறாங்க.
இது மலை சரிவில் தான் குடையப்பட்டிருக்குதுங்க. ஏறக்குறைய 24 அடி நீளமும் 12 அடி அகலமும் இருக்குது. 5 கல் தூண்கள் இருக்குது. முன்மண்டபத்திற்குள்ள 5 சிறிய அறைகள் இருக்குது, உள்ளறைகள் இருக்குது. அந்த அறைகளில் சிலையெல்லாம் வைக்கிறதுக்காக மேடை அமைச்சிருக்கிறாங்க. 5 தெய்வங்களினுடைய சிலைகள் அங்கே இருந்திருக்கணும். இப்போ வந்து நடு அறையில் முஸ்லீம் பீலி வைக்கப்பட்டிருக்கிறது, மற்றதெல்லாம் வெறுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஓகே, இது வந்து பல்லாவரம் குகை கோயில். இந்த குகை கோவிலில் அந்த 5 உள்ளறை இருக்குது இல்லைங்களா? அப்போ மகேந்திரன் காலத்து சிலைகள் அங்கே இல்லாத பிற்காலத்தில் கண்ட பல்லவபுர மக்கள் சிலை இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உண்மை அறியாது என்ன பண்ணாங்கன்னா இந்த கோயிலுக்கு பஞ்சபாண்டவர் கோயில்னு பெயரிட்டாங்க. இப்போவும் இன்றளவும் அந்த பஞ்சபாண்டவர் கோவில்னு அது பேர் இருந்து வருதுங்க. இது பல்லாவரம் குகை கோயில். பல்லவபுரம்னு இருக்குதுங்க. இது பார்த்தோம் அப்படின்னா பழைய பல்லவபுரம் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இந்த குகை கோவிலுக்கு எதிரே சுற்றிலும் காணப்படும் மலைகளுக்கு இடையில் அப்படிங்கிறாங்க. பல்லவனால் அமைஞ்சதுனால பல்லவபுரம் அப்படிங்கிறாங்க. பல்லவபுரம், பல்லவரம், பல்லாவரம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. வல்லம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. திருக்கழுக்குன்றத்துக்கு போகக்கூடிய சாலையில் இருக்குதுங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறிய குன்று, அந்த குன்றில் 3 குகைகள் இருக்குது. நடுகுகை பெருசாக இருக்குது. அதனுடைய வாயில் 2 தூண்களில் தமிழில் வந்து கல்வெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வெட்டு இருக்குது. மகேந்திரனது சிற்றரசனான வசந்த பிரியன் மகனான கந்தசேனன் குடைவித்த கோவில் அப்படிங்கிற பொருளில் இந்த கல்வெட்டு இருக்குதுங்க. எங்கே இருக்குதுன்னா இந்த வல்லம். அடுத்தது மாமண்டூர், கட்சிக்கு தெற்கே, கட்சினா காஞ்சிபுரம், அதுக்கு தெற்கே 6 கல் தொலைவில் இருக்குது இந்த மாமண்டூர் அப்படிங்கிறதுங்க. ஒரே சிறிய குன்றில் 4 கோவில்கள் இருக்குதுங்களாம். 4 கோவில்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் தூண்கள், அதில் இருக்கக்கூடிய தாமரை மலர்களும் மகேந்திரவாடியில் இருக்கிற மாதிரியே ஒத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி. அப்போ மகேந்திரவாடி எங்கே இருக்குன்னா அரக்கோணத்திற்கு பக்கத்தில் சொல்கிறாங்க. சோழ சிங்கபுரம், சோளிங்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சோளிங்கர்லேருந்து ஒரு தென்கிழக்கு 3 கல் தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இங்கே இருக்கிற கோவில் ஒரு சிறிய குகை கோவிலுங்க. சிறிய குகை கோவில். தூண் நடுவில் பட்டயங்கள்லாம் செதுக்கி இருக்கிறாங்க. சதுர பகுதிகள் தாமரை மலர்களால் அழகு செஞ்சுருக்கிறாங்க. இந்த கல்வெட்டில் அரசன் குணபரன் எனப்பட்டுறான். இங்குள்ள கல்வெட்டில் என்ன இந்த கல்வெட்டில் இருக்குன்னா பாருங்கள், இக்கல்வெட்டு பகுதி கல்வெட்டுக்கள் என்னும் தலைப்பின் கீழ் காண்கன்னு சொல்ல, அது இந்த புத்தகத்தில் பின்னாடி அவர் கொடுத்துருக்கிறாரு நம்ம ராசமாணிக்கனார் அவர்கள். நம்ம பார்ப்போம் அது என்னென்னு. பெருமாள் கோவில் மகேந்திர விஷ்ணு கிரகம் அப்படிங்கிற பெயரில் இருக்குங்கிறாங்க. அடுத்து தலவானூர், ஆற்காடு பக்கத்தில் தலவானூர். இங்கே பஞ்ச பாண்டவர் மலை இருக்குதுங்கிறாங்க. இந்த ஊருக்கு வடக்கே பஞ்ச பாண்டவர் மலை இருக்குது. அதுக்கு தென்பக்கத்தில் தான் இந்த மகேந்திரவர்மன் குடைவித்த கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு இப்போ சத்துரு மல்லேஸ்வராலயம் அப்படிங்கிற பெயர் இருக்குதுங்க. ஸோ இது வந்து தளவானூர் பற்றி இந்த காணொளியில் நம்ம இவ்வளோ விஷயங்களை பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். நான் ஒரே காணொலியில் சொன்னால் நம்ம நண்பர்கள் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மேலே ஒரு காணொளி பார்க்கக்கூடிய பொறுமை நமக்கு இன்றைக்கி இல்லை. தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில் நம்ம போடுறோம், முடிந்தவரை போடுறோம். கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இது நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.